வணக்கம் நண்பா, இது உங்கள் ரெஸ்லிங் ஃபேமிலி 2.0. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, உங்களுடைய ஜான்சனை வந்து நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட் ராக் வந்து ரிட்டன் வர போகிறாரு அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அது இல்லாமல் வந்து உங்களோட ஓடிசி ரோமன் ரெயின்ஸும் வந்து நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட் ராக் வந்து வருவார், அதாவது சஸ்பென்ஸாக வருவார் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அது இல்லாமல் வந்து WWEல இருந்த ஒரு ரெஸ்லர் வந்து இப்போ அவரோட வறுமையின் காரணமாக வந்து எல்லாத்துக்கிட்டேயும் வந்து, அதாவது எனக்கு வந்து பணம் கொடுங்க, எனக்கு பணம் கொடுங்க, அதாவது எனக்கு பணம் கொடுத்து உதவுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெஸ்லர் வந்து இப்போ வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. அது யார், எந்த ரெஸ்லர் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி இந்த வீடியோவில் கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக கொஞ்சம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது யாரை பற்றி அப்படின்னா, அதாவது 17 டைம் வேர்ல்ட் சாம்பியனான உங்களோட ஜான்சனை பற்றி தான் பார்க்க போகிறது. நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட் ராக் வந்து நம்மளுடைய ஜான்சன் வந்து வருவார் அப்படிங்கிற மாதிரி WWE வந்து இப்போ வந்து அஃபிஷியலி வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதாவது நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட் ராக் வந்து ஜான்சனை வந்து வராரு அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனாலும் நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட் ரா தான் வந்து நம்மளுடைய ஜான்சனை வந்து அடுத்து ஃபியூடு யாரு கூட வந்து போக போகிறாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு ஹிண்டிங்கை வந்து நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட்டில் தான் வந்து தரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து தெரிய வந்திருக்கு. அதாவது நம்மளுடைய ஜான்சன் வந்து சர்வைவர் சீரீஸில் வந்து நம்மளுடைய டாமினிக் மிஸ்டீரியோ கூட வந்து அந்த ஐசி டைட்டிலுக்காக வந்து ஒரு ஃபியூடு போவாராம், இல்லை ஐசி டைட்டிலுக்கு போகாமல் இல்லை வேறு எதுவும் ஒரு ஃபியூடு போகிறாரா அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான ஒரு விளக்கம் வந்து நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட்ரால தான் வந்து தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால் நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட் ராவை பார்க்க மறந்துடாதீங்க. இவரை வந்து உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம்தான். அதாவது ரிச் ஹாலன் அப்படிங்கிறவர் தான் இவர். இவர் எங்கே வந்து ரெசல் பண்ணார் அப்படின்னா வேறு எங்கேயுமே ரெசல் பண்ணல. இவர் வந்து WWE சேர்ந்த ஒரு ரெஸ்லர் தான். இவரோட கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது வந்து WWEல வந்து 2027 வரைக்கும் இவரோட கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது WWEல இருக்குது. ஆனால் நம்மளுடைய WWE வந்து பற்றாக்குறை காரணமாக நம்மளுடைய ரிச் ஹாலனை வந்து திடீர்னு வந்து WWE விட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இவர் வந்து எந்த விதமான ரெஸ்லிங்லேயுமே வந்து போகாமல் சும்மா ஒரு இதாக தான் இருக்கார். ஆனாலும் இவருக்கு வந்து இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை வந்து இப்போ வந்து ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது இப்போ வந்து இவர் ரிச் ஹாலனே வந்து இப்போ வந்து ஒரு விஷயத்தை வந்து ஓப்பன் டாக்காக வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதாவது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பண தேவை அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இருக்குது. அதாவது நீங்கள் WWEல ஒர்க் பண்ணுற சக ரெஸ்லர் வந்து எனக்கு வந்து பண உதவி கொடுத்து எனக்கு வந்து உதவுங்க அப்படிங்கிற மாதிரி இவரே வந்து இப்போ ஓப்பன் டாக்காக வந்து சொல்லியிருக்காரு. அதாவது இவருக்கு வந்து ஏதோ ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கனால வந்து எனக்கு வந்து அதற்கான எனக்கு காசுகள் வந்து போதிய அளவு வந்து என்கிட்ட இல்லை. அதனால் நீங்கள் வந்து WWEல ஒர்க் பண்ணுற ரெஸ்லர் நீங்கள் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் பணம் கொடுத்து உதவுங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து இப்போ வந்து நம்முடைய ஜிந்தர் மகளாக இருக்கட்டும், ஹோமஸாக இருக்கட்டும், பார்த்து அதாவது சக ரெஸ்லர் வந்து இப்போ வந்து இவருக்கு வந்து பண உதவி கொடுத்து இப்போ வந்து உதவி இருக்காங்க. ஆனால் என்ன மாதிரியான ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் அப்படிங்கிற மாதிரி இன்ன வரைக்கும் ஆனால் ஒரு தெளிவான ஒரு விளக்கம் வந்து இன்ன வரைக்கும் ஆனால் கிடைக்கல. ஆனாலும் இவருக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறேன்னா, இப்போ பண உதவி அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப தேவை அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஓப்பன் டாக்காக சொல்லியிருக்கனால WWEல இருந்த ஒரு ரெஸ்லருக்கு வந்து இந்த ஒரு நிலமை வந்து ஏற்பட்டதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கவலையான ஒரு விஷயமாக தான் சொல்லப்படுது. ஆனால் இவருக்கு வந்து WWE தரப்புலேருந்து எந்த விதமான உதவிகளுமே இவருக்கு வந்து கொடுக்கல. ஏன் அப்படின்னா, இப்போ கான்டாக்டில் இருக்கிறப்ப அவர் வந்து இன்ஜுரி ஆனதெல்லாம் அந்த மெடிக்கல்லாம், அதாவது அந்த செக்கப் பண்ணதாக இருக்கட்டும், அந்த இன்ஜுரியில் இருக்கிறப்ப அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்மளுடைய WWEலேருந்து கனெக்ட் பண்ணி அதுலேருந்து இவருக்கு வந்து மேட்ச் பண்ணதுக்கான எந்த விதமான மணியையுமே நம்மளோட WWE வந்து கொடுக்கல. அதாவது நீங்கள் வந்து இன்ஜுரி ஆனீங்க, இன்ஜுரியிலேருந்து நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல்லாம் சர்ஜரி பண்ணிக்கிட்டது, போனது வந்தது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து கணக்கு பண்ணி நாங்கள் வந்து உங்களோட அந்த கான்டாக்டில் இருக்கிற அந்த ஒரு பேமெண்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதனால எங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து எந்த விதமான பேமெண்ட்டும் எங்கள்கிட்ட வந்து பெண்டிங் இல்லை, நாங்கள் எதுவுமே தர முடியாது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து WWE வந்து சொல்லிட்டாங்க. இந்த ஒரு ஃபோட்டோ வந்து இப்போ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வைரலான ஒரு ஃபோட்டோவாக வந்து இப்போ வந்து போகுது. இது என்னடா இதில் வந்து வைரலான ஒரு ஃபோட்டோ போகுது அப்படின்னா, அதாவது 2025 வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து நம்முடைய ஜான்சனா வந்து 2025 ராயல் ரம்பிளை வந்து வின் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடியாவில் வந்து WWE இருந்தாங்க. அந்த ஒரு ஸ்பாட்டை வந்து என்ன பண்ணாங்கன்னா, திடீர்னு வந்து நம்முடைய ஜே ஊசோவுக்கு கொடுத்து அந்த ஒரு இதை வந்து அப்படியே பண்ணி அப்படியே ஒரு எப்படி சொல்கிறேன்னா அந்த ஒரு முயற்சியை வந்து கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ அதே டிசம்பர் மந்த்து அவரோட ரிட்டையர்மெண்ட் டூர் முடிய போகுது. அந்த ரிட்டையர்மெண்ட் டூர்லேயே வந்து இப்போ வந்து யார் மோத போகிறான்னா, நம்முடைய ஜே ஊசோ தான் வந்து மோத போகிறாரு. அதாவது ஆப்போனண்ட்டாக வந்து நம்மளுடைய ஜே ஊசோ தான் வந்து நம்முடைய ஜான்சனோட லாஸ்ட் ஆப்போனண்ட்டாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸ்டார்டிங்கில் வந்து யார் நம்முடைய ஜான்சனா கூட வந்து மேட்ச் பண்ணாருன்னா நம்முடைய ஜே ஊசோ தான் இருந்தார். இப்போ கடைசியாக வந்து யார் இருக்கான்னா அதே நம்முடைய ஜே ஊசோ தான் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்படுது. அதே இல்லாமல் வந்து இப்போ வந்து இன்னொரு ஃபோட்டோவும் இப்போ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வைரலான ஒரு ஃபோட்டோ தான் இருக்குது. அதாவது நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து இருக்கிறப்போ WWEல வந்து இருக்கிறப்போ, அதாவது ட்ரைபிள் சீஃப்னு இருக்கிறப்போ வந்து ஸ்மாக்டவுனோட ஒரு வியூவர்ஷிப் வந்து எவ்வளோ போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா, அதாவது 4 மில்லியன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வியூஸ் போய்கிட்டு இருந்துச்சு. அதே நம்முடைய ஜிந்தர் மகல் ஒரு காலகட்டத்தில் வந்து WWE வந்து சாம்பியனாக இருந்தார். அதாவது ரேண்டி ஓட்டனை பீட் பண்ணி சாம்பியனாக இல்லை. அப்போ கூட WWEவோட வியூவர்ஷிப் அப்படிங்கிறது வந்து 2.5 மில்லியன், அதாவது 3 மில்லியன் கிட்ட வந்து நெருங்குற மாதிரி கூட அப்போ வந்து வியூவர்ஷிப் கூட ஜிந்தர் மகால் வந்து சாம்பியனாக இருக்கிறப்ப கூட போச்சு. ஆனாலும் இப்போ வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து WWEல சாம்பியனாக இருந்தும் இப்போ வந்து எவ்வளோ வியூவர்ஷிப் போகுது அப்படின்னா, அதாவது 1 மில்லியனுக்கு கிட்ட கூட ரீச் ஆகாமல் இப்போ வந்து வியூஸ் போயிட்டுருக்கு. அதாவது இதில் வந்து எவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிறத பட் நீங்களே பார்த்துக்கோங்க. அதனால தான் இப்போ வந்து இந்த ஒரு ஃபோட்டோ வந்து இப்போ வந்து ரொம்ப ரொம்ப கொஞ்சம் வைரலாக வந்து சர்க்கிள் ஆகுது. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் அப்டேட்டாக நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட் ராக் வந்து உங்களோட ட்ரைபிள் சீஃப் Roman Reigns வந்து சஸ்பென்ஸாக ரிட்டர்ன் ஆவார் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இப்போ வந்து ஃபேன்ஸ் மத்தியில் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து சர்வைவர் சீரிஸ் வந்து நெருங்க போது, ஆனாலும் இன்ன வரைக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸை வந்து நம்முடைய WWE வந்து ரிட்டர்ன் கொண்டுட்டு வராமல் இருக்காங்க. அது இல்லாமல் வந்து இப்போ வந்து விஷன் ஃபேக்ஷனில் வந்து யார் யார் இருக்காங்க அப்படின்னா அது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான். இப்போ 2 பேர் மட்டும் தான் விஷன் ஃபேக்ஷனில் வந்து இருக்காங்க. அதே நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் இருக்காங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் மட்டுமே தான் இருக்கார். ஆனால் ரோமன் ரெயின்ஸ் வந்து இப்போ வந்து விஷன் ஃபேக்ஷன் அகேன்ஸ்டாக வந்து இப்போ ரோமன் ரெயின்ஸ் கூட வந்து யார் யாரெல்லாம் வந்து டீமை பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அப்படிங்கிறப்ப நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட் ராக்கு வந்து எதுவும் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து சஸ்பென்ஸ்லேயே ரிட்டர்ன்லாம், அதாவது இப்போ விஷன் ஃபேக்ஷனில் இருக்க நம்முடைய பிரான்சன் ரீடும் நம்முடைய பிரான் பேக்கரும் வந்து நம்முடைய ஜே ஊசாவாக இருக்கட்டும், இல்லை நம்முடைய ஜிம்மி ஊசாவோ, இல்லை நம்மளுடைய சிஎம் பங்கோ ஏதோ வந்து இருக்கிறப்ப வந்து இவங்க அட்டாக் பண்ணலாம். இல்லை ஒரு மேட்ச் கூட சிங்கிள்ஸ் மேட்சாக இல்லை ஒரு டேக் டீம் மேட்ச்சு கூட வைக்கலாம். அதில் வந்து நம்முடைய விஷன் ஃபேக்ஷனில் இருக்க நம்முடைய பிரான் பேக்கரும் பிரான்சன் ரீடும் அட்டாக் பண்ணுறப்ப அந்த நேரத்தில் வந்து சஸ்பென்ஸாக வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து ரிட்டன் வரலாம். ரிட்டன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா ரிட்டன் வந்தால் தான் நம்முடைய சர்வைவர் சீரிஸில் வந்து நம்முடைய விஷன் ஃபேக்ஷனில் வந்து யார் யாரெல்லாம் இருக்க போகிறா, இல்லை ரோமன் ரெயின்ஸ் கூட வந்து யாரெல்லாம் இருக்க போகிறா அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான ஒரு விளக்கம் வந்து நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட்டில் வந்து தான் கிடைக்கும். அதுவும் ரோமன் ரெயின்ஸ் வந்தால் தான் அதுக்கான ஒரு முழு விளக்கமே வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதனால் நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட்டில் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து அதிகம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதனால் நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட்டில் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வராரா வரல அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம எதிர்பார்க்கலன்னா அதிகமாக சொல்லப்படுதுன்னா நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட்டில் வந்து வந்துருவார். ஆனால் WWEயோட தரப்பில் வந்து எந்த விதமான அப்டேட்டுமே சொல்லலானாலும் ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட்டில் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட்டால் வராரா வரலையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வேணால் பார்க்கலாம்.